இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இம்பார்ட்டண்டான சில சைக்காலஜிக்கல் விஷயத்தை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், நம்ம கடந்த 2025 ஃபுல்லாகவே maths based option trading, sellers point of option trading சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொடுத்துருந்தோம். பட் இந்த வருஷம் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே முடிவு பண்ணோம். ஏன்னா நம்மளுக்கும் தெரியும், ஒரு ட்ரேடருக்கு சக்ஸஸுக்கு டெக்னிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு 20% தான் ஹெல்ப் பண்ண போகுது. மீதி 80% அவங்களுடைய மைண்ட் செட், சைக்காலஜிக்கல் அப்படிங்கிறது, கரெக்டுங்களா? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த இயர் ஸ்டார்டிங்கில் தான் வந்து டெய்லி சைக்காலஜிக்கல் வீடியோவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய சைக்காலஜி அப்படிங்கிறது எல்லா விதமான ட்ரேடருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றா தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, ஸோ ரீசன்ட் டேஸ் மார்க்கெட் 2021 நம்ம மார்க்கெட்டில் வரும்போது இருந்த ஸ்பெகுலேஷன் மேனிப்புலேஷனை விட கரண்ட் மார்க்கெட் கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா லாட் ஆஃப் மேனிப்புலேஷனுங்கிறது இருக்குது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, maybe more number of traders algo ட்ரேடராக உள்ளே வராங்க. பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன் கூட ஈவன் ஆல்கோ ட்ரேடிங்கில் தான் இப்போ ஃபுல் டைம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குங்கிறத நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அப்போது இன்னும் வருங்காலங்கள் இதை விட மேனிப்புலேஷன் அதிகமாகலாம். ஸோ அப்போது இந்த FullTimeTrader ஆகலாமா ஆகக்கூடாதா அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ட்ரேடிங் உலகத்தோட ஒரு டார்க் சைடை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போது யாரெல்லாம் இந்த FullTimeTrader வரலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க? மூணு விதமான கேட்டகரியாக நம்மளே பிரிக்கலாம். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எடுத்த எடுப்புலேயே நம்ம வந்து ஒரு டெய்லி ஒரு பேசிவ் இன்கம் வேணும், இல்லை அனதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேணும்னு சொல்லிட்டு உள்ளே வரக்கூடிய one group of people. So simply another source of income இல்லைங்களா? செகண்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு நல்ல ஒரு ஜாப்பில் இருப்போம், பட் ப்ரெஷர் தாங்க முடியாது. இதோட பெட்டராக ஜாப் கிடைக்கிற வரைக்கும் நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணலாம். இல்லை ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்னு நினச்சி ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது ஜாப்போட ப்ரெஷர் வேண்டாம்னு சொல்லிட்டு ட்ரேடிங்கில் வர்றது. ஸோ மூணாவது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேபி நம்மளுடைய ஒரு ஃபேமிலி பிஸ்னஸோ இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸோ ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். ஸோ ஆஃப்டர் கொரோனா இல்லை வேறு ஏதாவது சம் ப்ராப்ளம்னால சம் லாஸஸ் வந்திருக்கும். இல்லை இப்போ உள்ள பிஸ்னஸில் நம்ம வந்து சர்வே பண்ண முடியாது, பெரிய பெரிய ஆட்கள் தான் உள்ளே வர முடியும். அப்போ நம்ம வந்து ட்ரேடிங்கில் உள்ள போய் வந்து நிறையா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பீப்புள்ஸ், ஓகேங்களா? ஸோ அப்போது ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே அதிகமாக உள்ளே வரக்கூடியவங்க வந்து அனதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம், ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வரக்கூடிய பீப்புள், தென் பிஸ்னஸோட லாஸஸை வந்து இங்கே ரெக்கவர் பண்ணிக்கிறாங்கிற பீப்புள். கண்டிப்பாக இந்த மூணு விதமான மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மை செலக்ட் பண்ணுறதுக்கான காரணம்.
இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 500 to 1000 கிடச்சா போதும்னு சொல்லிட்டு உள்ள கூட்டியது another source of income people இருக்காங்கல்ல. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம். ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது ஹைலி ரிஸ்கியான ஒரு பிஸ்னஸோட பிளாட்ஃபார்ம் தான். இங்கே நீங்கள் சர்வே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் பண்ணிக்கிட்டு பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஈக்விட்டியில் 40லேருந்து 50 ரூபா கேபிட்டல் வச்சுக்கிட்டு தாராளமாக ஈக்விட்டியில் இன்ட்ராடே பண்ணலாம். மொமெண்டம் ஸ்டாக்கில் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கலாம், பிடிஎஸ்டி மாதிரி. இல்லை காலையில் ஏதாவது நியூஸ் பேஸில் இருக்கக்கூடிய மார்க்கெட் ஓப்பனிங் வந்து ஒரு கேப் அப் கேப் டவுன் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்து ஸ்கால்பிங் காலையிலே பண்ணிட்டு 300லேருந்து 1000 வரைக்கும் ப்ராஃபிட் மேக் பண்ணிவிட்டு போயிடலாம். ரிஸ்க் இருக்கும், பட் மினிமம் ரிஸ்க் இந்த இடத்துல இருக்கும். So another source of income சொல்லிட்டு வரவங்க F1க்கு வரக்கூடாதுங்க. நீங்கள் எவ்வளோ போட்டாலும் கிணத்தில் போட்ட கல் மாதிரி மார்க்கெட் வாங்கிட்டு இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதனால் அனதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்க்கு வரக்கூடியவங்க ஈக்குவலி இன்ட்ராடே பண்ணது பெஸ்ட்டு. ஒர்க் பண்ணிக்கிட்டே ட்ரேடிங் சக்ஸஸ் பண்ண முடியாதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியுங்க. பட் இப்போ உள்ள மார்க்கெட் வந்து அதுக்கு உகந்தது கிடையாது. குறைஞ்சது நல்ல ஒரு பேக் டெஸ்ட் பண்ண பீப்புள் கண்டினியூஸாக வந்து ஒரு 1 ஹவராக மார்க்கில் இருந்தால் தான் ஆப்ஷன் ட்ரேடிங் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த 1 ஹவரில் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களோட ஸ்ட்ராட்டஜியோட ப்ராப்பரான மூமெண்டம் அங்கே இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஹைலி ரிஸ்க் ஒன்று தான். Another source of income point of வரக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் பீப்புள் நல்ல ஒரு சேலரி தான், பட் இருந்தாலும் வந்து எங்கெங்கே காலையில் விடிஞ்ச மாதிரி இருக்குது, அதுங்களே நைட் ஆயிடுது, திரும்ப விடிஞ்ச மாதிரி இருக்குது, சாட்டர்டே சண்டே வருது, இப்படி தான் என்னோடய வாழ்க்கையை போய்கிட்டு இருக்குன்னு உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க குறைஞ்சது நீங்கள் என்ன அங்கே ஏர்ன் பண்ணுறீங்களோ அந்த ஏர்னிங்கை ஒரு 3 to 6 month கன்சிஸ்டண்ட்டாக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பண்ண முடிந்தால் மட்டும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் என்னால் முடியல, நான் மொத்தத்தையும் படிச்சுட்டேன், பேக் டெஸ்ட்லாம் பண்ணிட்டேன், நான் ஜாப்பை குயிட் பண்ணிட்டு இங்கே வரேன் அப்படின்னா StopLoss அப்படிங்கிறது இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதி தான். எல்லாருக்கும் StopLoss அடிக்கும், அனைவருக்கும் StopLoss அடிக்கும். கொஞ்சம் அசந்தால் ஸ்டாப் லாஸ்ங்கிறது அடிக்க தான் செய்யும். ஓகேங்களா? அப்போது இது ஒரு StopLoss உங்களுடைய மைண்டை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாலோ இல்லை கண்டினியூஸாக ப்ராஃபிட் பண்ணக்கூடிய உங்களுக்கு லைட்டாக க்ரீடு வந்தாலோ தாராளமாக உங்களுடைய ட்ரேடோட ஸ்டைல் மாறும், தப்பு பண்ணுவீங்க. இங்கே லாஸஸ் வரும்போது ஒரு அனதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய லைஃபே இந்த இடத்துல கொஷின் மார்க் ஆயிரும். ஸோ அதனால் 3 to 6 month கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் என்ன ஏர்ன் பண்ணுறீங்களோ அதை அங்கே ப்ராஃபிட்டை மேக் பண்ண முடியுதுங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஃபுல் டைம் ட்ரேடரில் வரலாம் அப்படிங்கிற யோசிக்கலாம். அதர்வைஸ் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கும் அதை மாதிரி ட்ரேட் பண்ணலாம். இல்லை ஸ்னைப்பரையை க்ரூடுலையோ நேச்சுரல் கேஸ்லையோ அப்ளை பண்ணி நீங்கள் ஈவினிங் டைமில் வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மூணாவது பிஸ்னஸ் பீப்புள். ஸோ இந்த பிஸ்னஸ் பீப்புள் நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னா, ஆப்ஷன் ட்ரேடிங் கண்டிப்பாக பிஸ்னஸ் தான். அப்போ இந்த பிஸ்னஸ் நீங்கள் கையில் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள்.
நம்ம எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து இங்கே டிகிரி முடித்தவங்களா இருக்கிறோம். டிகிரி முடிச்சுட்டு எத்தனை பேர் வந்து நியூ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறோம்? ஸோ எவ்வளோ பேர் ஃபேமிலியோட பிஸ்னஸ் ரன் பண்ணுறோம்? சரி, ஸ்டார்ட் பண்ணவங்க எவ்வளோ பேர் இன்றைக்கும் அந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம்? இல்லை ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியல, அந்த பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம்? ஜஸ்ட் ட்ராப் பண்ணிவிட்டு வேறு வேலையை பார்க்குறோம் இல்லைங்களா? பட் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே வரக்கூடிய பீப்புள் மட்டுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, லாஸ் வந்துச்சுன்னா அதை விட்டுட்டு போக நினைக்க மாட்டேக்கும், விட்டதை பிடிக்கணும், ரெக்கவர் பண்ணுங்கிற ஒரு ரிவெஞ்சுக்குள்ளே வந்துருங்க. பட் வேறு எந்த பிஸ்னஸ்லையுமே அதை நம்ம பண்ண மாட்டோம். பட் ஏன் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் மட்டும் இது பண்ணுறோம்? பிஸ்னஸில் லாஸ் ஆனாலும் அதை விட்டுட்டு வந்துடுறோம். பட் ஆப்ஷன் ட்ரேடிங் லாஸ் ஆச்சுன்னா திரும்ப இதில் ரெக்கவர் பண்ணுங்கிற மைண்ட் செட் வருமே. அப்படி வரவே கூடாது. ஏன்னா இது ஒரு பிஸ்னஸ் தானே. அப்போது எவ்வளோ பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அம்பானியாக இருந்தாலுமே அவங்களுடைய சன்ஸால் அந்த அளவுக்கு பிஸ்னஸ் ரன் பண்ண முடியுதா? முடியலையே. அப்போது நம்ம இந்த பிஸ்னஸுக்கு அப்படிங்கிறது ஒரு ஆட்டிடியூட், மைண்ட் செட், சைக்காலஜிக்கல் இதெல்லாம் நம்ம டெவலப்மெண்ட் பண்ணால் ஓகே சக்ஸஸ் பண்ண முடியும். அது எதுவுமே நம்ம பண்ணாமல் பச்சை கலரை பார்த்தா பையி, சிவப்பு கலரை பார்த்தா செல்லுன்னு உள்ளே வந்தால் கடைசி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இந்த மூணு விதமான ட்ரேடர்ஸும் தெளிவாக ஒரு விஷயத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் ரெக்கவர் பண்ணணும், இங்கே வந்து அங்கே விட்டதை பிடிக்கணுங்கிற மைண்ட் செட்டும் வேண்டாம். ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஸ்டாப் பண்ணிட்டு வரக்கூடிய ஐடியாவும் வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் அனதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் பீப்புள்ஸ்க்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வெறும் 500 1000 ஆசைப்பட்டு 10,000 லட்சத்தை இழக்க வேண்டாம். இப்போது ஏன் இதை நான் சொல்கிறேன்? நானும் எல்லார மாதிரி ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஃபிட் லாஸஸ் மட்டும் காட்டிட்டு மாதம் பிறந்தா ஒரு கிளாஸை எடுத்துகிட்டு போயிடலாமே, இதை ஏன் நான் சொல்கிறேன் இந்த இடத்துல? சும்மாவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, காலையில் ஓப்பன் பண்ண மொதல் என்ன வருது? 10ல் 9 ட்ரேடர் வந்து லாஸஸ் தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஃபினான்சியல் மினிஸ்டர் வந்து எஃப்ஒன்டுக்கு இருக்கக்கூடிய டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ப்ரோக்கரேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, இல்லை எஸ்டிடி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது மாதிரி எஸ்டிடி இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த இயர் அவங்க என்ன மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெக்குலேஷன் அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. F&O trading is highly risky one அப்படிங்கிறது இன்னொரு வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. அவங்க இந்த எஸ்டிடி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்னவா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, many small traders loss heavy money. அதிகப்படியான ஸ்மால் ட்ரேடர்ஸ் 10,000 20,000 சம்பாதிச்சத்தை உள்ளே கொண்டு வந்து ஹெவியாக லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி லாஸ் பண்ணுறவங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு, ரெண்டாவது ரெடியூஸ் எக்ஸசிவ் ஸ்பெக்குலேஷன், அதிகப்படியான அந்த ஸ்பெக்குலேஷனை குறைக்கிறதுக்கு. ஏன்னா செல்லிங் பண்ணமெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 இருந்த எஸ்டிடி வந்து 800 1000 ரூபாய்க்கு போயிருச்சு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா short term betting style trader.
இது இப்போ நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா 1000 பாயிண்ட் ஏறினதுக்கு அவ்வளோ பேர் வந்து டெய்லி ஒரு பிடிசி எடுத்துருக்காங்க. நேற்று கிளிக் ஆனா பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் சொன்னாங்க பார்த்தீங்களா. பட் அவங்களுடைய டெய்லி ப்ராசஸ் எடுத்து பார்த்தாலும் பிடிஎஸ்ல வந்து லாஸஸ் தான் அதிகமாக இருந்திருக்கும். ஜாக்பாட் மாதிரி கிடைச்ச மாதிரி எல்லா நாளும் கிடைக்காது. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி risky short term big betting style ட்ரேடரை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கும், ஸ்மால் இன்வெஸ்டர்ஸை வந்து ஒரு லிமிடெட் கேபிட்டல் உள்ளே கொண்டு வந்து லாஸ் பண்ணுறவங்களையும் காப்பாற்றுறதுக்குங்கிறது அவங்களுடைய முன் பொலிவாக இருக்குது இந்த இடத்துல. ஓகேங்களா? இதில் நிறைய பேர் கேட்கலாம், அதுக்கு பேன் பண்ணிட்டு போயிடலாமே. நான் அந்த சொன்ன விஷயம் சொன்ன உடனே உங்களுக்கு தோணுக்கும், அதுக்கு தான் பேன் பண்ணிட்டு போயிடலாமே, எதுக்கு இந்த இதை பண்ணணும், நிறைய பேர் கேட்கணும். ஸோ எப்போவுமே ஒரு இடத்துல இருந்து வரக்கூடிய இன்கம் சோர்ஸ் வந்து யாரும் நிப்பாட்ட மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ அதே போல் தான் இந்தியன் கவர்மெண்ட் வரக்கூடிய இன்கம் சோர்ஸ் வந்து அங்கே நிப்பாட்ட முடியாது. பட் இருந்தாலும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு சில ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. ரெண்டாவது, போன ஃபினான்சியல் பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிடி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. 0.02லேருந்து 0.1 சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ அவங்க சொன்ன வேர்டு என்ன அப்படின்னா, future and option trading not for middle class ஃபேமிலின்னு ஒரு வேர்டு சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபினான்சியல் இயருக்கு வந்து எஸ்டிடி வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கான சொன்ன ரீசன் நான் சொல்லிட்டேன். ஷார்ட் டேர்ம் பெட்டிங் ஸ்டைல் ட்ரேடரை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கும் டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கும் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸை வந்து லிமிட்டட் கேபிட்டல் உள்ள வரக்கூடியவங்களை காப்பாற்றுறதுக்குங்கிறது தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதோட ரிஸ்க்கை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் கை வைங்க. நான் ரொம்ப தூரம் போயிட்டேன், என்னால் திரும்ப வர முடியலாம் கிடையாது, அப்படின்னு நிப்பாட்டி திரும்ப வீட்டுக்கு போயிடலாம். நான் திரும்ப சொல்கிறேன், யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபின்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய யாரும் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ மேக்ஸிமம் பீப்புள்ஸுக்கு நான் கிளாஸஸ் எடுத்துட்டேன். மேக்ஸிமம் பீப்புள்ஸ் மீன்ஸ் நம்பரில் நான் சொல்லலைங்க, பலதரப்பட்ட மனநிலை கொண்ட பீப்புளை வந்து நான் பார்த்துட்டேன். ஸோ அவங்களுடைய புரிதலையும் தென் அவங்களுடைய ஃபீட்பேக்கை வச்சு நான் சில விஷயங்கள் இந்த இடத்துல சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே மேம்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா psychological rule based option trading பண்ணலைன்னா நம்மளால் லாங் ரன் பண்ண முடியாதுங்கிறது தான் என்னுடைய கடைசியான ஒரு கருத்து. சரி, இன்றைக்கி வரலாம். இன்றைக்கி என்ன ப்ரோ ஆச்சு அப்படிங்கிறதுக்கு வரலாம். இன்றைக்கான மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீசார்ட் அனாலிசிஸ் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க நம்மளோட யூடியூப்பில் வந்து மெம்பர்ஸ் வீடியோவில் போட்டிருப்போம், போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது லிட்டரலி நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் பிளேசஸில் இருக்குது. ஓகேங்களா? So 24,779 something. ATM strike price அப்படிங்கிறது 25,800 சம்திங்கில் இருந்திருக்கு. இதுக்கு கீழே மார்க்கெட் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு லெவல் சொல்லியிருந்தோம், 25,650 அரௌண்ட் சொல்லியிருந்தோம். இன்னும் இன்டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னா இந்த லாங் பாடி கேண்டிலோடைய 50% ஒரு பையிங் ப்ரெஷர் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகேங்களா? சரி, அப்போது இந்த லெவல்ஸ்க்கு கீழே இருக்கும்போது இவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பும், இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்கும்போது அதுக்கான ஒரு டார்கெட் சொல்லியிருந்தோம். அதான் லாங் பாடியோட 50% இந்த ஃபைனல் டார்கெட் ஆகும். தென் நியரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சம்திங் ஒரு 100 பாயிண்ட் ரேஞ்சஸில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? 950 சம்திங்கில் ஒரு சில டார்கெட் பாயிண்ட்டை சொல்லியிருந்தோம். இப்போது மார்க்கெட் ஓப்பன் ஆன முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே தான் விட ஆரம்பித்தான். கரெக்டுங்களா? ஸோ ஓப்பன் ஆன ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் எனக்கு வந்து மார்க்கெட் இந்த ரேஞ்சஸ்க்கு கீழே தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், call option premium close to sniper ட்ராவலுக்கு put option premium sniper above இருந்தால் கால் ஆப்ஷனுடைய ஹை பாயிண்ட்டுக்கோ க்ளோஸ் பாயிண்ட்டுக்கோ டார்கெட் போகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். க்ளோஸ் பாயிண்ட் தான் ஃபஸ்ட் டார்கெட் எப்பவுமே இல்லைங்களா? இதான் லாஜிக்கும் கூட. ஸோ இன்றைக்கி அதே எப்படி பார்க்கும்போது 25,800 கால் ஆப்ஷன் ஸ்னைப்பரே பிரேக் அவுட் டவுன் பண்ணியாச்சு ஃபஸ்ட்டு 50 மினிட்ஸில். அப்போ கண்டிப்பாக 25,800 கால் ஸ்னைப்பரை பிரேக் பண்ணதுனால இவனோட ஓடிஎம் 25,700 புட்டு 158க்கு மேலே போகணும். அப்படி போயிருச்சுன்னா ஃபர்தராக எனக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மினிமம் 2 ஸ்கொயர் நம்பர் பிடிக்கலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ 158 அப்படிங்கிறது 169க்கும் 144க்கும் ஸ்கொயர் நம்பருக்கு பிட்வீனில் இருக்கக்கூடிய வேல்யூ. அப்போது நம்ம மினிமம் வந்து ஒரு 144 அப்படிங்கிற என்ட்ரி எடுத்தால் 196 டார்கெட் போகணும். நம்ம ஏபிசி தான் ஃபோக்கஸ் பண்ண சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா 144 அந்த இடத்துல நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம். ஓகே, டார்கெட் பாயிண்ட் சொல்லக்கூடியது 196 மேலே ப்ளேஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அப்போது ஸ்னைப்பருக்கு பிலோ மார்க்கெட் இருந்ததுனால கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த டார்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் என்னோடய லாஜிக். இப்போ இந்த லாஜிக் படி பார்த்தா மார்க்கெட் டார்கெட் அடிச்சிருக்கணும் ப்ரோ, ஏன் அடிக்கலன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொன்ன இந்த 50% லெவல்ஸ் மார்னிங் ப்ரீசார்ட் பார்த்தவங்க மட்டும் இது புரியும், ரீச் ஆகிட்டான். கரெக்டுங்களா? ஸோ இது ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஐடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்க்கணும். இப்போ ஐடிஎம் எடுத்து பார்த்தீங்கன்னா 25,700 கால் ஆப்ஷன் வச்சுருக்கேன், இங்கே 25,600 புட் கால் ஆப்ஷன் வச்சுருக்கேன். கரெக்டுங்களா? ஸோ இந்த இடத்துல எனக்கு டேப் பண்ணிட்டான். அப்போ இங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கணும். இங்கேருந்து ரிவர்சல் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே செல்லர்ஸ் உள்ளே வரணும். அதாவது 144க்கு மேலே போக முடியல, அதாவது 158க்கு மேலே நிற்க முடியலன்னு சொல்லிட்டு ரிவர்சல் ஆகணும். ஆனால் அது என்ன பண்ணலை அப்படின்னா 158க்கு கீழே ஸ்ட்ராங்கான ஒரு க்ளோஸ் வச்சு மார்க்கெட் கீழே வரதுக்கு ரெடி ஆகலை. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், தெரியுதுங்களா? அப்போ இது ஸ்ட்ராங்காக இப்படி கீழே வராமல் இந்த இடத்துல விஷேப் ரிவர்சல் நடக்காது. ஓகேங்களா? ஸோ அப்போ 25,700 ஸ்னைப்பர் பிரேக் டவுன் ஆனதுனால 25,600 சப்போர்ட் எடுத்தால் மார்க்கெட் ரிவர்சல் ஆகும். அப்போ 25,650 ப்ரோ அப்படின்னா நம்ம 650 550 ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் எல்லாரும் பார்க்க மாட்டோம். சம் டேஸ் ஒர்க்கான மாதிரி இருக்கும், பட் மேக்ஸிமம் டைம் இந்த மாதிரி மேனிப்புலேஷன் நடக்குங்கிறது நம்ம ஒவ்வொரு நாள் வீடியோலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போது இந்த லாஜிக்கு தெரிஞ்சு புரிஞ்சு ட்ரேட் பண்ணுறவங்க இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஸ்னைப்பருக்கு பிலோ போனதுனால க்ளோஸுக்கு அப்பர் சைடு இருக்கணும், இருக்குது. கரெக்டுங்களா? அப்போது 169 என்ட்ரி எடுத்திங்கன்னா 189 84 அப்படிங்கிறது காலோட ஹையாக இருக்குது. அப்போ அந்த செல்லர் செகண்ட் விட மாட்டான். அப்போ 196 டார்கெட் வச்சா கூட டார்கெட்டுங்கிறது 2 ஸ்கொயர் நம்பர் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. StopLoss உம் அடிக்காமல் டார்கெட்டும் அடிக்காமல் பிட்வீன்லேயே மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு.
மேபி என்ன பண்ணலாம், பிரேக் ஈவனில் வெளியேறிட்டு வந்துருக்கலாம். அதான் என்னோடய லாஜிக்கு. மற்றபடி இதில் போய்ட்டு 10 ட்ரேடு 15 ட்ரேடு பண்ணிங்கன்னா லாஸ் தான் ஆகும். இந்த இடத்துல போய்ட்டு we shape reversal ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ட்ரி எடுத்தாலும் StopLoss தான் அடிச்சிருக்கும். ஏன்னா அந்த we shape reversal நடக்கணும் அப்படின்னா குறைஞ்சது எனக்கு என்ன இருக்கணும், மேனிப்புலேஷனாக இருக்கணும். இந்த இது கீழே போகிறதுக்கான மொமெண்ட் அவங்க கொடுக்காம மேனிப்புலேஷனில் இருந்தால் மட்டும்தான் இந்த we shape reversal பற்றி நம்ம யோசிக்க போகிறோம். பட் அப்படி இல்லையே. அப்போது கால் செல்லர் செல்லிங் ஸ்ட்ராங்காக இருந்தும் புட் செல்லர்ஸ் பை பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தும் என்ன நடக்கலை, 184 சொல்லக்கூடிய காலோடைய ஹை பாயிண்ட்டுக்கு மேலே போகாதனால மினிமம் 2 ஸ்கொயர் மீட்டர் டார்கெட்டோட ரீச் ஆக முடியல. இவ்வளோ தான் லாஜிக். ஸோ இதான் சைட்வேஸ்க்கான காரணம். அதுபோக நம்ம ஸ்பாட்டில் அன்றைக்கி சொன்ன மாதிரியே இந்த 25,650 அரௌண்டில் இருக்கக்கூடிய லெவல்ஸ். ஓகேங்களா? Thank you.